கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மனித குலம் முழுமை அடையாமல் இருப்பதற்கு அடிப்படையான ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கிறப்ப, குறை காணும் மனநிலையை கொண்டிருக்கிறோம். அதான் ஒரு சொற்றொடர் ரொம்ப அழகா சொல்லுது, நம் பாவங்களுக்கு நம் குற்றங்களுக்கு நல்ல நீதிபதிகளாகவும் மற்றவர்களின் தவறுகளுக்கு குற்றங்களுக்கு சிறந்த வக்கீல்களாகவும் நாம் ஒவ்வொருவரும் பல சமயங்களில் மாறிவிடுகிறோம். புனித ஃபௌஸ்தினாமா வாழ்க்கையில நடந்த ஒரு அருமையான சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு அருள் சகோதரியாக ஒரு எளிய வாழ்க்கையை மிகச் சிறந்த விதத்துல அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க இருந்த அந்த கம்யூனிட்டி, அந்த குழுமத்துல 7 சகோதரிகள் இருந்தாங்க. அதுல 2 பேர் எப்பவுமே இந்த பௌஸ்தினாமாவை ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி செய்யற, இப்படி நிக்கிற, இப்படி பண்ற, இப்படி தான் பேசுறதா, இப்படி தான் பண்றதா அப்படின்னு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நாளடைவில் அது என்ன ஆச்சு அப்படின்னா, பௌஸ்தினாமாவுக்கு அவர்களை பார்க்கிற போது ஒருவித எரிச்சல், ஒருவித கோபம். மூஞ்சியில் அடிச்சாப்புல பதில் சொல்லிடலாமா, நீங்க உங்க குறைய பாருங்க, என் குறைய ஒன்றும் பார்க்க வேண்டாம், அவங்கவுங்க இதை பார்த்தா சரி அப்படின்னு சொல்லிடலாமா, இல்லை திட்டி விட்டுறலாமா அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. அன்னைக்கு ஜெபத்துல அவர்கள் முழந்தால் படிக்கிட்டு இருக்கிற போது அந்த சிலுவையில் தொங்குகிற இயேசுவை சற்று ஆழமாய் பார்த்து கேட்கிறார்கள், ஆண்டவரே, எனக்கு பெரிய மன அழுத்தமா இருக்கு, எனக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, நல்ல ஜெபம் செய்கிறேன், பக்தியா இருக்கேன், பரிசுத்தமா இருக்க முயற்சி எடுக்கிறேன், உமக்கு பிரியமாய் உமக்கு பிரமாணிக்கமாய் எல்லா நிலையிலும் சூழ்நிலையிலும் நான் வாழணும்னு ஒவ்வொரு முயற்சியும் பார்த்து பார்த்து செய்கிறேன். இறைவனுடைய இரக்கத்திற்கு என்னை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறேன், இறைவனுடைய இரக்கத்தின் ஏதுவான செயல்களை சந்தோஷமாய் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனா என்ன செஞ்சாலும் இந்த 2 பேரு பாராட்ட மாட்டேங்கிறாங்க.
அதுல இருக்கிற ஒரு சில சின்ன சின்ன குறைகளை, சின்ன சின்ன பலகீனங்களை குத்தி காட்டி பெருசுபடுத்தி அதுல ஒரு சந்தோஷப்படுறாங்க. அவங்கள பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி எரிச்சல் வருது, கோபம் வருது, அவங்கள ஏதாவது பழி வாங்கலாமா அப்படின்னு கூட தோணுது ஆண்டவரே அப்படின்னு சிலுவையில் இருக்கிற இயேசுவோடு உரையாடுகிறார்கள். அப்ப அவங்க மனதுக்கு ஒரு இது வருது, இந்த சிலுவையில் என்னையும் துன்புறுத்தினார்கள், என்னையும் காயப்படுத்தினார்கள், என்னையும் வேதனைப்படுத்தினார்கள், என்னை பார்த்து பலர் பரிகாசம் செய்தார்கள். நீங்க தப்பு செஞ்சா தண்டனை அனுபவிக்கிறது நீதி. நல்லது செய்கிற போது அதற்கான தண்டனையை நாம் ஏன் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி கேள்விகளை எழுப்புவதை காட்டிலும் பொறுமையோடு அவர்களுக்காய் ஜெபி, பொறுமையோடு அவர்களுக்காய் மன்றாடு. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். இன்னைக்கு இந்த நவீன உலகத்துல நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பண்பு, மற்றவர்களின் நன்மைகளை தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்தி கரம் கொடுத்து தூக்கி விடுகிறவர்களாக இருக்க வேண்டுமே ஒழிய பரிசேயத்தனத்தை நம்முள் இருந்து குறைப்பதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். இப்படி பௌஸ்தனம்மா ரொம்ப அழகா சொல்றாங்க, அதன் பிறகு அவர்களுக்காக நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அவங்க பார்க்கறதெல்லாம் என்று எதை குறை சொல்லலாம், என்னை எப்படி எரிச்சல் ஊட்டலாம், என்னை எப்படி டென்ஷன் ஆக்கலாம், இவ்வளோ நல்லது செஞ்சனே, 10 நல்லது செஞ்சு ஒரு சின்ன தவறு செய்கிற போதே அந்த 10 மறந்துடுறாங்க, இந்த ஒன்றை தான் பெருசுபடுத்தி பேசுறாங்க, இப்படி இருந்தா தெரியுமா அப்படின்னு பேசி என்னை வேதனைப்படுத்துகிறார்கள். ஆனா நாளடைவில் நான் ஜெபித்த அந்த ஜெபம் எனக்குள்ளதாக ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. நான் புனிதத்தில் வளருவதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்கியது. Praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah. இன்னைக்கு நம்மளுக்கு அது இயல்பா இருக்கு. ஒரு சிலரை பார்த்தா அவங்க நம்ம பேசியிருக்க கூட மாட்டோம். ஒரு சிலரை பார்க்கறப்ப நம்ம அவங்ககிட்ட பழகி இருக்க கூட மாட்டோம். ஆனா ஒரு வித எரிச்சல் இருக்கும், ஒரு வித கோபம் வரும், ஏதாவது ஒன்று அவங்கள செய்யணும் அப்படின்னு தோணும். என்ன அப்படின்னு ஆழமாய் பார்க்கிற போதே அவர்களுடைய பரிசேயத்தனங்கள். இன்னைக்கு நற்செய்தியில் ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்றாரு, நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கடைபிடிக்காமல், கடவுளுடைய கட்டளைகளை பின்பற்றாமல் வெறுமனே கொண்டு வந்த சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் கெட்டியாய் பிடித்து கொண்டீர்கள். அதை பிடித்து கொண்டு மற்றவர்களை எவ்வளோ சிரமப்படுத்துறீங்கன்னா, எவ்வளோ காயப்படுத்துறீங்கன்னா, அதை செய்யாமல் இருக்கிற போதே அவர்களை வேதனைப்படுத்துகிறீர்கள்.
மார்க்கு நற்செய்தி 2வது அதிகாரத்திலிருந்தே ஆரம்பிச்சிங்கன்னா பார்க்கலாம். இயேசு ஏதாவது செஞ்சா, என்ன செஞ்சாலும் அதுல ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இந்த பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும். யார் இந்த பரிசேயர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறப்ப, இயேசு வாழ்வதற்கு முன்பதாக அந்த காலகட்டங்கள்ல வாழ்ந்த ஒரு இன மக்கள், செட் அப்பார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, தனியாக பிரித்து வைக்கப்பட்டவர்கள். அவங்க என்ன அப்படின்னா, ஆபிரகாம் வழி வந்தவர்கள்னு தங்களே சொல்லிக்குவாங்க. ஆபிரகாம் எப்படி கடவுளை அன்பு செஞ்சாரோ அது போல நாங்க தான் அன்பு செய்ய முடியும், வேற யாராலையும் அன்பு செய்ய முடியாது. அந்த பெர்ஃபெக்ஷன், தந்தை கடவுள் எப்படி இருந்தாரோ அது போல நாங்க தான் இருக்க முடியும். ஏன்னா வழி வழி வந்தவர்கள் மற்றவர்களால் இருக்க முடியாது அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழ்ந்த ஒரு கூட்டத்தினர். கடவுள் ஒவ்வொருவரையும் தனித்தனி நோக்கத்திற்காக அழைத்திருக்கிறார். ஆனா அவருடைய எண்ணம் என்ன அப்படின்னா, இதுல ஒரு பிரிவினராக இருந்தவங்க தான் மறைநூல் அறிஞர்கள். இந்த மறைநூல் அறிஞர்கள் என்ன செய்வாங்கன்னா, இறைவார்த்தை நன்றாக வாசித்து கற்று தேர்ந்து தெளிந்தவர்கள். ஆனா கற்று தேர்ந்து தெளிந்ததை அவங்க என்ன செய்வாங்கன்னா, தங்களுடைய வசதிப்படி தங்களுடைய விருப்பப்படி அவைகளை திரித்து பிரித்து வார்த்தைகளை சொல்லி மக்களை துன்புறுத்தினார்கள், கஷ்டப்படுத்தினார்கள். இதுதான் இந்த பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் செய்த காரியங்கள். அவங்களைத்தான் இன்னைக்கு இயேசு சுட்டி காட்டுகிறார், குத்தி காட்டுகிறார். நீங்க செய்யறது தவறு அப்படிங்கிற ஒரு காரியம். இது இன்னைக்கு நேத்து இல்ல, தொடக்கத்திலிருந்து தொடர்ந்து வருகிறது. தொடக்க நூல்ல கடவுள் இருவரையும் ஆசீர்வாதமாய் படைத்தார். தனித்திருப்பது நல்லதல்ல அப்படின்னு சொல்லி தகுந்த துணை ஒன்றை கொடுக்கிறார். கொடுத்த துணை என்ன செஞ்சுச்சு? ஏமாந்து ஆப்பிள சாப்பிட்டு என்ன சொல்லுச்சு? நான் சாப்பிடல, அந்த பாம்பு தான் என்ன சாப்பிட சொல்லுச்சு, அந்த பாம்பு தான் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டா. கணவன்கிட்ட கேட்கிறார், என்னப்பா அப்படின்னு. ஐயோ, நான் நல்லா தான் இருந்தேன், நீங்க எனக்கு ஒரு துணை கொடுத்தீங்களே, நீங்க கொடுத்த அந்த துணை தான் என்னை சாப்பிட சொல்லி சொல்லுச்சு, அதனால தான் நான் சாப்பிட்டேன். குற்றம் சாற்றுகிறவர்களாய் துவக்கத்திலேயே இருந்தார்கள். மற்றவங்களை குற்றம் சாட்டுறதுல நமக்கு அப்படி ஒரு அலாதி பிரியம், அப்படி ஒரு மகிழ்ச்சி, மற்றவங்க குறைகளை சுத்தி காட்டுகிறதுல அப்படி ஒரு திருப்தி நமக்கு.
அதனால தான் அவர்கள் அந்த தோட்டத்திலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டார்கள். அதோட நிக்கல, 40 ஆண்டுகள் இஸ்ராயல் மக்கள் இந்த பாலைவனத்தில் நடந்து வருகிற போது கடவுள் எண்ணற்ற நன்மைகளை செய்தார், எவ்வளவோ அற்புதங்களை செய்தார். 40 ஆண்டுகள் கிட்டத்தட்ட 6 லட்சம் பேருக்கு ஒருத்தர் கூட பசியால பட்டினியால இறந்தாங்கன்னு வரலாறு கிடையாது. 3 வேளையும் மூக்கு பிடிக்க சாப்பிடுற அளவு உணவு. அது வெஜ்ஜு மட்டுமா, நான்வெஜ்ஜும் கொடுத்தார். அது மட்டுமா, அவர்களுக்கு தண்ணீர் எப்பெல்லாம் தாகம் எடுக்குதோ தண்ணீர் கொடுத்தார். 40 ஆண்டுகள் எவ்வளவு அழகா வழி நடத்தினாரு. அந்த வழிநடத்தலை உணர்ந்து கொள்ள புரியாத ஒரு சிலர் கடவுள் செய்த காரியங்களில் குறை கண்டுபிடித்தார்கள், குற்றம் சொன்னார்கள். அந்த குற்றம் சொன்னதுள்ள விளைவு என்னாச்சு அப்படின்னா, யார் யார் நன்மையை பார்க்காமல் தீமையை மட்டும் பெரிதுபடுத்தினார்களோ, குற்றம் சாற்றினார்களோ, அவங்க வாழ்க்கை என்னாச்சு அப்படின்னா, பாலும் தேனும் பொழிகிற அந்த கானான் தேசத்திற்குள் நுழைவதற்குரிய தகுதியை இழந்து போனார்கள். Praise the Lord, praise the Lord, praise the Lord. எவ்வளவு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை கிடைச்சது, எவ்வளவு அற்புதமா கடவுள் வழி நடத்தினாரு, எவ்வளவு அழகா பாதுகாத்தாரு, எவ்வளவு அற்புதமாய் பராமரித்தார். தேவைகள் ஒவ்வொன்றையும் குறிப்பறிந்து எண்ணுவதற்கும் எதிர்பார்ப்பதற்கும் நினைத்ததற்கும் திட்டமிடுவதற்கும் மேலாக ஆண்டவர் ஆசீர்வதித்த போது அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நினைக்காம இதுல என்ன குறை இருக்கு, எங்களை கொண்டாந்து இந்த பாலைவனத்துல சாகடிக்குவா கொண்டாந்த பாலைவனத்தை நாங்க அங்க அந்த அரசன்கிட்ட அடிமையா இருக்கிற போது வெள்ளரிக்காயும் வெங்காயமும் சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருந்தோமே, இப்படி கொண்டு வந்து எங்களை கொன்பதற்காகவா இந்த பாலைவனத்துல விட்டீங்க, அங்க சவக்குழிகள் இல்லைன்னு சொல்லி இந்த இடத்துல புதைக்கவா எங்களை கூட்டிட்டு வந்த? கடவுள் செய்த நன்மைத்தனங்களின் நல்லதை பார்க்காமல் தீமைகளை, குற்றங்களை, குறைகளை பெரிதுபடுத்தி பேசினார்கள். இன்னைக்கு இது ஒரு ஆபத்தான பழக்கமாக, அநாகரிகமான ஒரு பழக்கமாக இருக்கிறது. இன்னைக்கு நவீன பரிசேயர்களாக, பசுந்தோல் போர்த்திய புலிகளாக நாம் ஒவ்வொருவரும் இருக்கிறோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப நமக்குள் இருக்கிற இந்த பரிசேயத்தனத்தை குறைக்க இன்னைக்கு ரொம்ப அழகா ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்கிறார். நீ கடவுளை பின்பற்றுகிறாயா அல்லது அவரை சார்ந்திருக்கக்கூடிய மரபுகளையும் சடங்குகளையும் சம்பிரதாயங்களை பின்பற்றி கொண்டு அதை நீ கடைபிடிக்கிறாயா? இன்னைக்கு கத்தோலிக்க திருச்சபை மேல ஏகப்பட்ட திருச்சபைகள் விதிக்கக்கூடிய காரியங்கள் என்ன? இன்னைக்கு நம்ம ரொம்ப சடங்கை பிடிச்சிக்கிட்டு சம்பிரதாயத்தை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கிறனால அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள், ஒரு சில காரியங்கள் கேட்கிற கேள்வி நியாயமா இருந்தாலும் நம்ம செய்கிற செயல்கள் அதற்கு ஏற்றபடியாக இருக்கிறது.
சமீபத்தில் எங்கள் கிளை பங்குல திருநாள் கொண்டாடணும், செபஸ்தியார் திருநாள். காலையில் பூசை முடிஞ்சது. பூசை முடிஞ்சு தேர் சுற்றலாம் அப்படின்னாங்க. சரி சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 3 சுற்று சுற்றணும் ஃபாதர் அப்படின்னாங்க. ஏன் 3 சுற்று? இல்லை ஃபாதர், சடங்கு அதுதான். நாங்கள் கிட்டத்தட்ட 50-60 வருஷமாக 3 சுற்று தான் சுற்றுறோம். அதுக்கு முன்னால எல்லாம் இல்லை, வழக்கமாக ஒரு சுற்று தானே சுற்றுவோம். இல்லை ஃபாதர், திருநாள் அன்னைக்கு 3 சுற்று சுற்றணும். சரி அப்படின்னு 3 சுற்று சுற்றணும். சுற்றின உடனே தேரை கீழே வைக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன் தேரை கீழே வைக்க மாட்டேங்கிறீங்க? இல்லை ஃபாதர், எல்லா ஜபமும் முடிஞ்சு எல்லாம் இது பண்ணி செபஸ்தியார் வாழ்க, செபஸ்தியார் வாழ்க, செபஸ்தியார் வாழ்கன்னு 3 தடவை சொன்னதுக்கப்புறம் ஒரு 3 தடவை அப்படி போயிட்டு, ஒரு 3 தடவை இப்படி வந்துட்டு, ஒரு 3 தடவை அப்படி போயிட்டு, ஒரு 3 தடவை இப்படி வந்துட்டு, திரும்ப இப்படி போயிட்டு இப்படி வந்து அப்புறம் தான் நாங்கள் கீழே வைப்போம். எதுக்கு அது? அப்படிதான் காலகாலமாக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம் ஃபாதர். அதில் ஏன்லாம் கேட்கக்கூடாது. பின்னால் போகணும், முன்னால் வரணும், பின்னால் போகணும், முன்னால் வரணும். அப்படி தான் நாங்கள் செய்வோம், அப்படி தான் வைப்போம். ஆனால் இது எதுக்குப்பா சம்மந்தம் இல்லாமல் கடைப்பிடிச்சிட்டு இருக்கீங்க ஃபாதர்? எங்கள் சடங்கெல்லாம் குறை சொல்லாதீங்க நீங்கள். இது நாங்கள் காலகாலமாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். முன்னோர்கள் என்ன பைத்தியக்காரர்களா? நீங்கள் அதெல்லாம் சொல்லாதீங்க, நீங்கள் பாட்டுக்கு ப்ரேயர் பண்ணிட்டு போங்க, நாங்கள் நிறுத்திக்கிறோம், மெதுவாக கொண்டாந்து வச்சுக்கிறோம் அப்படின்னாங்க. புரியாமல் ஏன் இப்படி செய்கிறாங்க? வருத்தத்தோடு வந்தேன். எப்பா செய்யறத அர்த்தம் புரிஞ்சு செய்யுங்க. பெந்தகோஸ்துக்காரன் நம்ம புனிதர்களையும் மாதாவையும் ரொம்ப தலையில வச்சு ஆடுறோம்னு அவன் கேட்கறான்னா அதுக்கான காரணம் உண்டு. அவர்கள் நம்மை போல் வாழ்ந்தவர்கள், ஆனால் எடுத்துக்காட்டாய் வாழ்ந்தார்கள். அவர்கள் வாழ்ந்த எடுத்துக்காட்டான வாழ்க்கையை விட்டுவிட்டு ஒரு சில சடங்குகளையும் ஒரு சில சம்பிரதாயங்களையும் நாம் பிடித்து கொண்டிருக்கிறோம். அதே போல் அதுக்கு முன்னால் இருந்த பங்கு, ஏதாவது சாவாச்சு அப்படின்னா ஒரு வினோதமான ஒரு பழக்கம் செய்வாங்க. கல்லறைக்கு போகிற போது ஒரு தீப்பெட்டி பிடிச்சிட்டு போவாங்க. தீப்பெட்டி நெருப்பு ஒரு கதில் பிடிச்சிக்கிட்டு அவங்க நடந்து போவாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. கேட்டேன், எதுக்கு நம்ம கிறிஸ்துவ இதில் பழக்கம் இல்லை, நான் வேற இத்தனை இடத்துல பங்கு தந்தையாக இருந்திருக்கிறேன், இது பார்த்ததே இல்லை, இது என்ன வினோதமாக நெருப்பு பிடிச்சிட்டு போகிறாங்க? இல்லை ஃபாதர், அதெல்லாம் கேட்காதீங்க, அது அப்படி தான் செய்யணும், சாவரங்களுக்கு அப்படி பிடிச்சிட்டு போகணும். அப்போ விசாரித்தேன், எங்களுக்கு தெரியல, முன்னால் இருக்கவங்க அவங்கக்கிட்ட விசாரித்தேன், அவங்களுக்கு தெரியல, அதுக்கு முன்னால் இருக்கவங்க, ஃபாதர் இந்த கிறுக்கு பயலோ சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க ஃபாதர். அந்த காலத்தில் இறந்தப்ப நைட்டு கல்லறைக்கு தூக்கிட்டு போவோம், வெளிச்சம் வேணும்னு இந்த நெருப்பை தூக்கிட்டு போவோம் ஃபாதர். இப்போ அதை விடாமல் பிடிச்சிக்கிட்டு பகல்ல இந்த நெருப்பை தூக்கிட்டு வர்றானுங்க ஃபாதர். சொன்னால் இவனுக்கு எங்கே ஃபாதர் கேட்குறானுங்க? இன்னைக்கு ஏன் செய்யறோம், எதுக்கு செய்யறோம் அப்படின்னு உணர்ந்து கொள்ளாமல் புரிந்து கொள்ளாமல் சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் வெட்டியாய் பிடித்து கொண்டு நான் கிறிஸ்தவன்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. இயேசு கற்றுக் கொடுத்த காரியங்களை, இயேசுவின் மதிப்பீடுகளை, இயேசுவின் விழுமியங்களை நாம் வாழ்க்கையாய் கற்றுக்கொண்டிருக்கிறோமா? அல்லது வெறுமனே சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் பிடித்து கொண்டு அதை நிறைவேற்றுகிற ஒரு சாதாரண சீடனாக நான் இருக்கிறேனா? மூணு காரியங்கள். மூணு காரியங்கள். ஒருவேளை நான் இந்த பரிசேயத்தனம் என்னுள் இருக்கிறத எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு மூணு காரியங்கள். முதலாவது, அந்த பரிசேயர்கள் மறைநூலறிஞர்கள் செய்த தவறு, ஆன்மீகத்துல நாங்க தான் முதிர்ச்சி அடைஞ்சிருக்கோம், எங்களை போல யாரும் கிடையாதுங்கிற பெருமையை அவர்கள் கொண்டிருந்தார்கள். அதுவே அவர்கள் இயேசுவை அடையாளம் காண, இயேசுவின் மீட்பை பெற்றுக்கொள்ள தடையாக இருந்தது. Praise the Lord, praise the Lord, praise the Lord. Spiritual maturity எங்க கிட்ட தான். இன்னைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிச்சோம், இயேசு அவருடைய சீடர்கள் உணவருந்த போறாங்க. உடனே அவங்க வந்து என்ன சொல்றாங்க? சீடர்கள் கை கழுவாம சாப்பிடுறாங்க. நம்ம மரபு என்ன? நம்மளுடைய சட்டத்திட்டம் என்ன? எத்தனை காலமா எவ்வளோ அழகா கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் கை கழுவுறது இப்படி சும்மா இப்படி கையை தள்ள. இன்னைக்கு நம்மெல்லாம் காட்டுறோம் பாருங்க. அவங்க சொன்னது ஹைஜீனிக்கு அப்படின்னு சொல்ல வரல. ஹைஜீனிக்கு நல்ல கை சுத்தம் பண்ணா நம்ம கை நல்லா தான் இருக்கும், சாப்பிட்றது நல்லா உள்ளே போகும். இல்லை ஏதாவது அசுத்தம் இருந்துச்சுன்னா, ஏதாவது அசிங்கம் கையில் இருந்துச்சுன்னா அதையும் நம்ம சாப்பிட்றோம், உடலுக்கு கெட்டதாயிரும். அப்படி இல்லை. அவர்களுடைய பரம்பரை அந்த பழக்கம் என்னன்னு தெரிஞ்சாதான் அவங்க என்ன செய்வாங்க, தண்ணியில மொதல் வலது கையை நீட்டுவாங்க, ரெண்டாவது இடது கையை நீட்டுவாங்க. ரெண்டு கையும் இப்படி கையை மேலே காட்டணும் கடவுளுக்கு. என் கை கொஞ்சம் அசுத்தம் இல்லை, நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் நான் சுத்தம் செய்கிறேன். திரும்ப தண்ணியில காட்டணும். தண்ணியில காட்டி ரெண்டு கையை இப்படி வைக்கணும். இப்படி வச்சு அடுத்தது என்ன செய்வாங்க, நல்லா டைட்டாக பிடிக்கணும். பிடிச்சி இப்படி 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 இங்கிட்டு 7 தரம் இங்கிட்டு 7 தரம் கழுவணும். அதுக்கப்புறம் எடுத்து சோப் போடணும். சோப் போட்டு திரும்ப கையை நல்லா பிடிச்சி 7 தரம் இப்படி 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 செஞ்சு கை கழுவணும். கை கழுவிட்டு திரும்ப ஏதாவது அசுத்தங்கள் இருந்துடக்கூடாதுங்கிறதுக்கு மூன்றாவது விசை கையை கழுவிட்டு அவங்க சாப்பிடுவாங்க. ஏன் செஞ்சாங்க தெரியாது, எதுக்காக செஞ்சாங்க தெரியாது. ஆனா இந்த நீண்ட நெடிய வழிமுறையை அவர்கள் பின்பற்றினார்கள். இயேசு அதான் சொல்றாரு, எப்பா நீங்க கடவுள் கொண்டு வந்த சட்ட திட்டங்களை விட்டுட்டீங்க, அந்த நுணுக்கங்களை மரபுகளை கெட்டியாய் பிடித்து கொண்டிருக்கிறீர்கள். அதை பிடிச்சிட்டு இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த சடங்குகளை இந்த மரபுகளை கண்டுபிடிக்க போகிறதுனால, கடைபிடிக்கிறதுனால இது உங்களுக்கு நிச்சயமாக மீட்பை தராது.
இது உங்களுக்கு மீட்பை தராது. உங்களுக்கு மீட்பு எதை தரப்போகுதுன்னா, இறைவனுடைய வார்த்தையும் இறைவனுடைய விழுமியங்களையும் நீங்கள் ஆழமாய் கடைபிடிக்க அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அப்ப அதை அவங்க உணர்ந்துக்கல. இறை வார்த்தை அவங்கள தரவா இருந்தாங்க, நல்லா படிச்சாங்க, மனப்பாடம் செஞ்சாங்க. அந்த இறை வார்த்தையை வச்சு தர்க்கம் பண்ணுவாங்க. அந்த தர்க்கம் பண்ணுகிற இறை வார்த்தைகள் எப்படிப்பட்ட ஒரு இதா இருந்துச்சு அப்படின்னா, அவர்களுக்குள்ளதாக மாற்றத்தை கொண்டு வரவில்லை, சடங்குகளையும் தர்க்கங்கள் செய்வதற்கு மட்டுமே பயன்பட்டது. அதனால தான் இயேசு வருத்தத்தோட சொல்றாரு, ஏசாயா முன்னாலேயே சொல்லிட்டு போயிட்டாரு, இந்த மக்களின் உதடுகள் என்னை உச்சரித்து கொண்டிருக்கிறது, ஆனால் உள்ளமோ வெகு தொலைவில் இருக்கிறது. Praise the Lord, praise the Lord, praise the Lord. இன்னைக்கு நம்மளும் அப்படிதான். பல சமயங்கள் என்ன நினைக்கிறோம், 13 வாரம் அந்தோணியாரே நான் வந்துடுறேன், மொதல் வாரம் ஒரு மெழுகுதிரி, ரெண்டாவது வாரம் 2 மெழுகுதிரி, மூணாவது வாரம் 3 மெழுகுதிரி, 13வது வாரம் 13 மெழுகுதிரி வைக்கிறேன், பார்த்து ஏதாவது சிறப்பாக சீக்கிரமாக பண்ணி கொடுங்க. யார் கண்டுபிடிச்ச சடங்கு தெரியாது, இல்லை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் எது தேவை, இதை வைக்கிறப்ப நம்ம என்ன நினைக்கணும், இந்த மெழுகுதிரி கரைகிறது போல என் கண்ணீர் கரையணும், ஒரு வெள்ளி அடையாளம், அது எப்படி தன்னை கரைச்சிக்கிச்சோ அது போல கடவுள் முன்னிலையில என் பாவங்கள் கரையணும் குறையணும் அப்படிங்கிற எண்ணம் நம்முள் வளர வேண்டும். ஸோ இறை வார்த்தை வாசிச்சு அவர்கள் மீட்படைவதற்கு அவ்வளோ அழகா மீட்பரை கண் முன்னால் இருந்து கோட்டை விட்டாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையும் பல சமயங்கள் அப்படித்தான் இருக்குது. அப்ப மொதல் காரியம் ஆன்மீக முதிர்ச்சிங்கிற எண்ணம் அவர்கள் இயேசுவை காண தடையாய் இருந்தது. இன்னைக்கு பல சமயங்கள் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நான் தான் கோயிலுக்கு போறேன், நான் தான் ஜெபிக்கிறேன், எங்க வீட்டுல சரிப்பட்டு வராது, நான் தான் பெஸ்ட், நான் தான் சிறப்பு. இல்லை, ஆலயத்திற்கு வந்து எந்த அளவு பரிசுத்தத்தில் நான் வளர்கிறேன் முதல் காரியம். ரெண்டாவது, இது என்னை ஹிப்போக்ரிட்டா மாத்திரும். ஹிப்போக்ரிட்னா வெளியில ஒண்ணு உள்ளார ஒண்ணு, பார்த்தா நடிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை என்னுள் கொண்டு வந்துவிடும். இந்த ஹிப்போக்ரிட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அந்த காலத்துல எதுலேருந்து எடுத்தாங்கன்னா, அந்த தியேட்டர்ல அவங்க நிறைய நாடகங்கள் நடிப்பார்கள். அந்த மக்கள் அந்த காலத்தில் நிறைய நாடகங்கள் நடிப்பாங்க. அந்த நாடகம் என்னன்னா, ஒரே மனிதன் பல கதாபாத்திரங்களை எடுத்து முகமுடிகளை மட்டும் மாற்றி மாற்றி ஹீரோவாகவும் அவனே இருப்பான், வில்லனாவும் அவனே இருப்பான், காமெடியனாவும் அவனே இருப்பான். அவனுக்குள்ள இருக்கக்கூடிய பல காரியங்கள் வெளிவருகிறது போல இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் வளருகிற போது நம்ம இதை என்ன கொண்டு வரும் அப்படின்னா, மனச்சான்றாக நடிக்கிறவர்களாக மாற்றத்தை கொண்டு வந்துவிடும்.
இன்னும் மூணாவது நம்ம பார்க்கிறப்ப தவறான வழிபாட்டிற்கு நம்மை இது அழைத்து செல்லும். இந்த பரிசேயத்தனம் அப்படிங்கிறது தவறான வழிபாட்டுக்கு கிட்டத்தட்ட 613 சட்டங்கள் இருந்தது, அமுராபி கோட் அப்படின்னு. அந்த 613 சட்டங்கள் அவங்க என்ன பண்ணுனாங்க அப்படின்னா 365 நல்ல உண்மை சட்டங்கள் கடைப்பிடிக்கணும், 247 சட்டங்கள் இப்படி செய்யக்கூடாது, இது செய்யணும், இது செய்யக்கூடாது அப்படின்னு சின்ன சின்ன சட்டங்கள் இவங்க என்ன பண்ணாங்க, அதை பெருசுபடுத்தினாங்க. வேதாகமத்திலேயே சொல்லுது, ஒரு நாள் உபவாசம் இருந்தா போதும்னு இருந்துச்சு, 2 நாள். 1% கொடுத்தா போதும்னு இருந்துச்சு, 10ல் 1 கொடுக்க ஆரம்பிச்சாங்க. 100ல் 1ங்கிறத 10ல் 1 ஆக்குனாங்க. அப்போ ஒவ்வொன்றும் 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 சட்டங்களை இவங்க என்ன படுத்தினாங்க அப்படின்னா மரபுகளையும் சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் பெரிதிப்படுத்தி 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 மற்றவர்களை துன்பத்தில் ஆழ்த்தினார்கள். இன்னைக்கு அதுதான், அவங்க அந்த இயேசுவை அடையாளம் காணவில்லை. இன்னைக்கு நம்மளுக்குள்ளது பல சமயங்கள் அப்படிதான். புனித நம்ம தொடக்கத்தில் பார்த்தது போல, இறையிறக்கத்தின் புனிதை போல நம்மளும் பல சமயங்கள்ல எரிச்சல் அடைகிறோம். மற்றவங்க திரும்ப திரும்ப நம்ம குற்றங்களை குறைகளை சுட்டி காட்டுகிற போது பௌஸ்தினமாவிடத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது, நாமும் ஏன் உத்திரிக்கிற சில ஆன்மாக்களுக்காக, பாவங்களில் மரித்தவர்களுக்காக இது போன்று இருக்கிறவர்களை ஒப்பு கொடுத்து மன்றாடக்கூடாது, ஜெபிக்க கூடாது. அப்படி நான் ஜெபிக்கிற போது எனக்கு அது ஆசீர்வாதமாய் மாறுகிறது. அவங்க புனித நிலை அடைவதற்கு ஒரு உதவியாக இருந்ததாக சொல்லுகிறார்கள். புனித பெர்னத்தம்மானுடைய வாழ்க்கை அப்படிதான். மாதாவை நேரில் கண்டவங்க அவர்கள் வாழ்கிற போதே ஒரு புனிதையாக வாழ்ந்ததாக வரலாறு சொல்லுகிறது. அப்பவே ஒவ்வொரு நாளும் அவர்களை பார்ப்பதற்கு நூற்றுக்கணக்கான விருந்தினர்கள் வருவாங்க. வந்து எப்படியாவது பார்த்து மாதா என்ன சொன்னாங்க, மாதா எப்படி பேசினாங்க, மாதா எப்படி இருந்தாங்க அப்படின்னு உரையாடுவார்கள். அப்படி வருகிற அநேகர் பல புதுமைகளையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொண்டதாக வரலாறு சொல்லுகிறது. ஆனா புனித பெர்னத்தம்மா இளம் வயதிலிருந்து நீரிழிவு நோயினால ரொம்ப கடுமையாய் பாதிக்கப்பட்டார்கள். இப்ப இந்த சகோதரியை வந்து பார்த்தா அற்புதம் நடக்குது, அதிசயம் நடக்குது, புதுமைகள் கிடைக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்தாங்க. அப்ப இந்த கான்வென்ட்ல இருந்த சிஸ்டர் சொல்லுவாங்க, கடவுள் இவங்க வழியா நிறைய பேருக்கு அற்புதம் செய்வாராம், நிறைய பேருக்கு அதிசயம் செய்வாராம், நிறைய பேருக்கு புதுமை செய்வாராம். ஆனா இந்த அம்மாவை கஷ்டப்படுத்தி துன்பப்படுத்தி இந்த நோயின் வழியா வேதனைப்படுத்துவாராம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. ஏன் அந்த கடவுள் இவங்களுக்கு சுகத்தை தரக்கூடாது? ஏன் அந்த கடவுள் இவங்களுக்கு ஒரு புதுமையை தரக்கூடாது? இதெல்லாம் ஏமாற்று வேலை அப்படின்னு அவர்களுடைய தியாக வாழ்க்கைய, அவர்களுடைய அர்ப்பண வாழ்க்கைய, அவர்களுடைய நன்மைத்தனமான வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகளை பெரிதுபடுத்தி பேச ஆரம்பித்தாங்க. பின்னாட்கள்ல புனித பெர்னத்தம்மா ரொம்ப அழகா சொல்றாங்க, இந்த வலிகள் தான், இந்த துன்பங்கள் தான், இந்த நோய் தான், இந்த வேதனை தான் நான் பலகீனல் என்பதை உணர்ந்து கொண்டு கடவுளை இன்னும் அதிகமாய் தேட உதவி செய்கிறது.
நீ என்னை குறை சொல்லிட்ட, நானும் உன்னை குறை சொல்லுவேன். நீ என்னை திட்டிட்ட, நானும் உன்னை திட்டிட்டேன். இனி மனுஷனா இருக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம பேசுறது கேட்குறோம். இல்லை, புனித நிலை அடைவதற்கு அவர்களுக்காய் இரங்க, அவர்களுக்காய் ஜெபிப்ப, மரபுகளையும் சடங்குகளையும் கடந்து கடவுளின் கற்பனைகளையும் கட்டளைகளையும் வார்த்தைகளையும் கீழ்ப்படிந்து ஏற்று வாழ இந்த திருப்பலியில பக்தி நிறைந்த உள்ளத்தோடு மன்றாடுவோம். புனித பௌஸ்தினமா போல, புனித பெர்னதெத் போல நம்முடைய வாழ்க்கையிலும் இறைக்கரம் தொடர்ந்து வல்லமையாய் வழி நடத்தட்டும்.